ஒரு பகுதி படையினர் அளிக்கப்பட்ட சிப்பாய்களின் உடல்களை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு பகுதி படையினர் அளிக்கப்பட்ட மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இழுத்துச் செல்கின்றார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்கள் இவற்றை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத போர்க்குற்றவாளியான நெட்டன்யாகுவையும் பாதிக்கப்பட்ட பலஸ்தீனிய மக்களுடைய தலைமைகளான ஹமாஸினுடைய தலைமைகளையும் கைது செய்வதற்கு உத்தரவிட்ட சர்வதேச நீதிமன்றம். நெட்டன்யாகுவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ஒன்றுபடும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்சிகளும் அமைச்சர்களும். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் களமிறங்கி தற்கொலை செய்து கொண்டுள்ளது என்கின்ற ஆய்வறிக்கையை வெளியிட்ட பிரபல அமெரிக்க ஆய்வாளர். வீர மரணமடைந்த பலஸ்தீனிய போராளிகள். தொடர்ச்சியாக gaza வின் யுத்த களத்தில் புதிய ஆயுதங்களை களமிறக்கி வரும் பலஸ்தீனிய போராளிகள். gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் மிக தந்திரமாக காய்களை நகர்த்தி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த ஏழு மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை எதிர்த்து தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. ஆறு நாட்களில் யுத்தத்தை முடித்தவர்கள் இருநூற்றி இருபத்தி ஆறு நாட்களாக gaza வினுடைய யுத்த களத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இழப்புகள் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை gaza வின் யுத்த களத்தில் அனுபவித்து வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மிகப்பெரிய பலமாக கருதக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பலஸ்தீனிய போராளிகள் விளையாட்டு பொருட்களை போன்று அடித்து நொறுக்கி வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் gaza வினுடைய யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறான தந்திரங்களை கையாண்டுள்ளார்கள் என்பது தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் gaza விலே தற்கொலை செய்து வருகின்றது என்பது தொடர்பாகவும் ஒரு சிறந்த ஆய்வறிக்கையொன்றை அமெரிக்காவுடைய பிரபல ஆய்வாளர் ஹிகாரு கிதா ஃபயாஷி அவர்கள் வெளியிட்டுள்ளார். அவருடைய ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை நான் இங்கு பதிவிடுகின்றேன். gaza விலே ஹமாஸினுடைய இருபத்தி நான்கு படை பிரிவுகளும் பிஏஜி அமைப்பினுடைய அல் குதுஸ் படை பிரிவுகளும் இன்னும் ஏனைய படை பிரிவுகளும் காணப்படுகின்றன. தற்போது இந்த படை பிரிவுகள் அனைத்தும் gaza வினுடைய யுத்த களத்தில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூன்று படைப்பிரிவுகள் ரஃபா பிரதேசத்தில் சண்டையிடுகின்றன. இரண்டு படைப்பிரிவுகள் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்தில் சண்டையிடுகின்றன. மேலும் வடக்கு gaza வினுடைய ஜபலியா பிரதேசத்தில் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை பிரிவுகள் சண்டையிடுகின்றன. இந்த படைகளில் இருக்கக்கூடிய சிப்பாய்களுடைய எண்ணிக்கை உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைப்பிரிவில் இரண்டாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் வரையிலான சிப்பாய்கள் இருக்கின்றார்கள். இதிலே ஒரு அண்ணளவு பெருமானத்தினை எங்களுக்கு எடுத்துக் கொள்ளலாம். எனவே தற்போது gaza வில் எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் சண்டையிட்டு வருகின்றன. அதாவது அண்ணளவாக இருபத்தி ஐயாயிரம் சிப்பாய்கள் சண்டையிட்டு வருகின்றார்கள். அதே நேரம் gaza விலே ஐம்பதாயிரம் ஹமாஸ் போராளிகள் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உறுதி செய்துள்ளது. ஹமாஸினுடைய இருபத்தி நான்கு அல்கசாம் படை பிரிவுகளில் ஐம்பதாயிரம் பலஸ்தீனிய போராளிகள் இருக்கின்றார்கள்.
ஆனால் பிஐஜே அமைப்பினுடைய அல் குதுஸ் படையிலே எத்தனை போராளிகள் இருக்கின்ற விடயம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால் உறுதி செய்யப்படவில்லை. அதே போன்று ஏனைய எதிர்ப்பு குழுக்களிலும் எத்தனை பலஸ்தீனிய போராளிகள் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இன்னும் உறுதி செய்யவில்லை. எனவே அந்நளவாக அல் குதுஸ் படையிலும் ஏனைய எதிர்ப்பு படைகளிலும் இருபத்தி ஐயாயிரம் பலஸ்தீனிய போராளிகள் இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு எடுத்துக் கொள்ளலாம். எனவே மொத்தமாக gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸின் அல்கசாம் படையையும் ஏனைய படைப்பிரிவுகளையும் ஒன்றிணைத்தால் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய போராளிகளுடைய இருப்புக்கள் காணப்படுகின்றன. அத்தோடு gaza வின் யுத்த களத்தில் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு இனப்படுகொலை செய்யப்பட்டவர்களில் இருபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் பலஸ்தீனிய பெண்களும் குழந்தைகளும் ஆகும். எனவே பத்தாயிரம் வரையிலான பலஸ்தீனிய ஆண்கள் தான் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த பத்தாயிரம் ஆண்களில் ஐயாயிரம் பேர் பலஸ்தீனிய போராளிகளாக இருந்தாலும் அது ஹமாஸிற்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்காது. அது மட்டுமல்லாமல் பலஸ்தீனிய போராளிகள் gaza வின் சுரங்கவழி பாதைகளை உச்சளவில் பயன்படுத்துவதன் விளைவாகவும் கெரில்லா போர் முறைகளை பயன்படுத்துவதன் விளைவாகவும் அவர்களுடைய பலி எண்ணிக்கை இதைவிட குறைவாகவே இருக்கும். அடுத்து ஹமாஸ் தரப்பினர் தற்காப்பு போரை டிஃபென்சிவ் தாக்குதலை தான் மேற்கொள்கின்றார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தாக்குதல் போரை ஒஃபென்சிவ் தாக்குதலை மேற்கொள்கின்றது. ஹமாஸினுடைய தற்காப்பு போரில் நெகிழ்வுத்தன்மை, சூழ்ச்சிகள், தந்திரங்கள், முடிவெடுக்கும் சுதந்திரம், ஆயுத இருப்பு மற்றும் போர் முறை என்பன செல்வாக்கு செலுத்துகின்றன. அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல் போரில் ஒஃபென்சிவ் தாக்குதல்களில் படைகளினுடைய மூன்றில் ஒன்று மேன்மை அவசியமாகும். அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பிடம் இருக்கக்கூடிய படைகளின் மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகளவான படைகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகளவான படைகள் இருந்தால் மாத்திரம்தான் வெற்றிகரமான தாக்குதல் போரை மேற்கொள்ள முடியும். ஆரம்பத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இதனை நோக்கி தான் நகர்ந்தது. மூன்றில் ஒன்றிற்கும் அதிகமான படைகளை களமிறக்கி வடக்கு gaza விலே உக்கிரமான தாக்குதல் போரை மேற்கொண்டிருந்தது. ஆனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த தாக்குதல் போரை நிறுத்திவிட்டார்கள். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை ஆரம்பித்ததன் விளைவாக, ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் போர் முனையை திறந்ததன் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு அதனுடைய படைகளை பிரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மூன்றில் ஒன்றுக்கும் அதிகமான பெரும்பான்மை படையினை gaza விலே களமிறக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையிலும் மூன்றிற்கும் அதிகமான படைகளை நிலைநிறுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்காகவும் அதிகளவான படைகளை ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் நிலைநிறுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டது. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய பொருளாதாரம் இந்த நிலைமைகளை சமாளிக்க முடியுமாக இருக்கவில்லை. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் கடன் சுமைகளினால் இந்த நிலைமையை கையாளுவதற்கு முடியவில்லை. இதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் மனிதவள பற்றாக்குறை கடுமையாக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் யமன் செங்கடல் பிரதேசத்தினை முழுமையாக இழுத்து மூடியதன் விளைவாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய பொருளாதாரம் இன்னும் சிக்கலுக்குள் தள்ளப்பட்டது. அமெரிக்காவினுடைய உதவி கிடைத்தாலும் இவற்றினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால் கையாளுவதற்கு முடியவில்லை. அந்த அளவுக்கு நிலைமைகள் மோசமான கட்டத்தை அடைந்திருந்தன. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளில் அதிகளவான படைகள் தயார் நிலையில் இருக்கவில்லை. அதிகளவான படைகளில் இருக்கக்கூடியவர்கள் சாதாரண பயிற்சியையே பெற்றிருந்தார்கள். இதனால் அவர்களை யுத்த களத்தில் களமிறக்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டது. எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் போர் முனையை ஆரம்பித்ததன் விளைவாகவும் யெமனினுடைய தாக்குதலினால் பொருளாதார சிக்கல்கள் உச்சக்கட்டத்தை அடைந்ததன் விளைவாகவும் மூன்றில் ஒன்றை விட பெரும் பகுதியான படைகளை களமிறக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. மேலும் gaza வினுடைய யுத்த களத்தில் பிழையான முடிவுகளை எடுத்ததன் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இழப்புகளும் அதிகரிக்கப்பட்டன.
அடுத்து gaza வின் யுத்த களத்தில் ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza விலும் நடைபெற்று வரக்கூடிய போரானது ஹமாஸினுடைய தந்திரமான காய் நகர்த்தலை எடுத்து காட்டுகின்றது. ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலை நெட்டன்யாகு ஆரம்பிப்பதற்கு முன்பு ஹமாஸ் தரப்பினர் கச்சிதமாக காய்களை நகர்த்தி தந்திரமாக காய்களை நகர்த்தி மத்தியஸ்தர்களின் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதத்தை தெரிவித்தார்கள். இவ்வாறு ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்ததனால் நெட்டன்யாகுவின் அனைத்து திட்டங்களும் சிதைக்கப்பட்டன. இதனால் நெட்டன்யாகு அவசரமாக ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு முடிவு செய்தார். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலை ஆரம்பிப்பதற்கான இக்கட்டான சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஹமாஸ் தரப்பினர் வடக்கு gaza விலே சில சமிஞ்சைகளை வெளிக்காட்டினார்கள். வடக்கு gaza விலே ஹமாஸ் தரப்பினர் வெளிப்படையாக தீவிரமாக செயற்பட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் கண்களுக்கு படும் வகையில் ஹமாஸ் தரப்பினர் செயற்பட்டுள்ளார்கள். அதாவது வடக்கு gaza விலே ஹமாஸ் போராளிகள் வீரியமாகவும் வெளிப்படையாகவும் செயற்பட்டு வருகின்றார்கள் என்கின்ற தகவலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு வழங்கினார்கள். இதைத் தொடர்ந்து நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தில் மாத்திரமல்லாமல் வடக்கு gaza விலும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முடிவு செய்தார். ஹமாஸ் தரப்பினர் தந்திரமாக காய்களை நகர்த்தி நெட்டன்யாகுவின் கவனத்தினை வடக்கு gaza வை நோக்கி திசை திருப்பியுள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைய இருந்த ஆறு படைகளில் மூன்று படைகளை மாத்திரமே அனுப்பியது. மிகுதியாக இருக்கக்கூடிய மூன்று படைகளை ஜபலியா பிரதேசத்தில் தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு அனுப்பியது. அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினர் நெட்சரிம் பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொள்வதனால் நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இரண்டு படைப்பிரிவுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் மீள பெற முடியாத நிலைமை ஏற்பட்டது. எனவே தற்போது ரஃபா பிரதேசத்தில் ஹமாஸினுடைய நான்கு படை பிரிவுகள் காணப்படுகின்றன. இந்த நான்கு படைப்பிரிவுகளுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூன்று படைப்பிரிவுகள் சண்டையிடுகின்றன. அதாவது ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை விட ஹமாஸினுடைய படைகள் அதிகமாக இருக்கின்றார்கள். இன்னும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ரஃபா பிரதேசத்தில் இன்னும் ஏனைய படைப்பிரிவுகளையும் ஹமாஸ் தரப்பினர் களமிறக்கி இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளையும் வெளியிட்டிருந்தது. எனவே தற்போது ரஃபா பிரதேசத்திலே ஹமாஸின் ஐந்து படைப்பிரிவுகள் காணப்படலாம் அல்லது அதற்கு மேலும் காணப்படலாம். அதே போன்று வடக்கு gaza விலும் ஹமாஸினுடைய எட்டு படைப்பிரிவுகள் காணப்படுகின்றன. ஹமாஸின் இந்த எட்டு படைப்பிரிவுகளுடன் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் களமிறங்கியுள்ளன. உண்மையிலேயே ஹமாஸ் தரப்பினர் ஒரு எளிய உத்தியை பயன்படுத்தியுள்ளார்கள். உண்மையிலேயே இது ஒரு எளிய போர் தந்திரமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வலிமையிழந்து இருக்கும் இடத்திலிருந்து ஹமாஸ் தரப்பினர் இலகுவாக அவர்களுடைய இரத்தத்தினை உறிஞ்சி வருகின்றார்கள். இந்த தந்திரத்தின் மூலமாக ஹமாஸ் தரப்பினர் அதிகளவான இலாபத்தையும் அடைந்து வருகின்றார்கள். மேலும் அவர்களுடைய சுரங்க வழி பாதைகளும் கெரில்லா போர் முறையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை முழுமையாக சிதைத்து வருகின்றது. இதனால் தான் gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் இழப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தோல்வியின் பாதையில் பயணித்து gaza விலே தற்கொலை செய்து கொண்டு வருகின்றது என குறித்த ஆய்வாளர் அவருடைய ஆய்வறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலேயே இந்த ஆய்வறிக்கையிலிருந்து பல மிக முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யெமன் ஹவுதி ராணுவத்தினரும் எவ்வாறு இந்த யுத்தத்தில் தாக்கம் செலுத்தியுள்ளார்கள் என்பது தொடர்பாகவும், ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறு தந்திரமாக காய்களை நகர்த்தி யுத்த களத்திலே அதிரடியாக செயற்பட்டு வருகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பே சர்வதேச நீதிமன்றம் இனப்படுகொலை போர்க்குற்றவாளி நெட்டன்யாகுவிற்கு சர்வதேச பிடியாணையை வழங்குவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருந்தது.
இந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச நீதிமன்றத்தின் குறித்த முயற்சிகளை தோற்கடிப்பதற்காக அமெரிக்க அரசானது எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கியிருந்தது. அமெரிக்க செனட் சபை உறுப்பினர்கள் சர்வதேச நீதிமன்றத்திற்கு எதிராக எச்சரிக்கை செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். அதுவும் வெளிப்படையாக எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். மேலும் சர்வதேச நீதிமன்றத்திற்கு பொருளாதார தடைகளை விதிப்பதற்கான சில முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அதே நேரம் தென்னாப்பிரிக்காவும் ஏனைய நாடுகளும் முன்வைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் நெட்டன்யாகுவுக்கு எதிராக வலுவாக இருப்பதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த பிடியாணையை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை அமெரிக்க தரப்பினர்கள் புரிந்து கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து அமெரிக்க ஆக்கிரமிப்பு தலைமைகள் சர்வதேச நீதிமன்றத்திற்கு வேறு விதமான அழுத்தங்களை வழங்குவதற்கு தயாரானார்கள். நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச பிடியாணை வழங்கப்பட்டால் ஹமாஸினுடைய தலைவர்களுக்கும் பிடியாணை வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்கா எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கியிருந்தது. எனவே இதற்கமைவாகத்தான் தற்போது சர்வதேச நீதிமன்றம் இனப்படுகொலை போர்க்குற்றவாளி நெட்டன்யாகுவிற்கும் பாதிக்கப்பட்ட பலஸ்தீனியர்களுடைய தலைமைகளான ஹமாஸினுடைய தலைமைகளுக்கும் சர்வதேச பிடியாணையை வழங்கியுள்ளது. ஹமாஸினுடைய அரசியல் தலைவரான இஸ்மாயில் ஹனியாவுக்கும் இராணுவ தளபதியான யஹ்யா சின்வர் அவர்களுக்கும் கட்டளை தளபதியான முகமது தெய்ஃப் அவர்களுக்கும் சர்வதேச பிடியாணை வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சருக்கும் சர்வதேச பிடியாணை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது பாதிப்பு ஏற்பட்டவருக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தியவருக்கும் ஒரே தீர்ப்பையே சர்வதேச நீதிமன்றம் வழங்கியுள்ளது. gaza வில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்துள்ளது. gaza வில் இருக்கக்கூடிய முப்பதிற்கும் அதிகமான வைத்தியசாலைகள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இவை அனைத்திற்கும் போர்க்குற்றவாளி நெட்டன்யாகுவும் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சரும் உடந்தையாக இருந்துள்ளார்கள். அதே நேரம் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகத்தான் gaza விலே ஹமாஸ் தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒரு ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுவதற்கான எதிர்ப்பு சர்வதேச சட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. பல தசாப்தங்களாக பலஸ்தீனிய நிலத்திலே மேற்கொண்டு வரக்கூடிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகத்தான் ஹமாஸ் தரப்பினர் போராட்டங்களையும் தாக்குதல்களையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். எனவே இது ஒரு சர்வதேச சட்டத்திற்கு அமைவாக மேற்கொள்ளப்படக்கூடிய விடயமாகும். இவை தொடர்பாக கடந்த காலங்களில் சீனாவும் ஐக்கிய நாடுகள் சபையில் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் முன்வைத்திருந்தது. எனவே இப்படியான நிலைமையில் தான் சர்வதேச நீதிமன்றம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தியவர்களுக்கும் ஒரே தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அத்தோடு இவ்வாறு தீர்ப்பு வழங்குவதில் சர்வதேச நீதிமன்றம் சிறப்பு தேர்ச்சி பெற்ற ஒரு நீதிமன்றமாகும். ஏனென்றால் கடந்த கால வரலாற்றை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் சர்வதேச நீதிமன்றம் இவ்வாறு தான் தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அத்தோடு அமெரிக்காவினுடைய மேற்குலக நாடுகளுடைய போலியான ஜனநாயகத்திற்கு கீழால் தான் சர்வதேச நீதிமன்றம் கட்டுப்பட்டு இயங்கி வருகின்றது என்பதனையும் இந்த தீர்ப்பிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் சர்வதேச நீதிமன்றம் ஒருபொழுதும் பலஸ்தீனிய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்ப்பை வழங்கப் போவதில்லை என்பதனையும் எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். உண்மையிலேயே சர்வதேச நீதிமன்றம் இந்த தீர்ப்பினை வழங்குவதற்கு பதிலாக gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான தீர்ப்பினை வழங்கியிருந்தால் அவற்றின் மூலமாக ஏதாவது நன்மையான விடயங்களை கூட பெற்றிருக்கலாம். அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை நிலை குலைந்து போயுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவை உச்சக்கட்ட பதற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் குறிப்பிட்டிருந்தேன். அது மட்டுமல்லாமல் தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய போர் அமைச்சரவை பதற்ற நிலைமையானது அடுத்த கட்டத்தையும் அடைந்துள்ளது. அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையிலும் அவசர கால அரசாங்கத்திலும் மிக முக்கிய அமைச்சராக கான்ஸ் இடம் பிடித்துள்ளார். மேலும் கான்ஸ் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராகவும் களமிறங்குவதற்கு தயாராக இருக்கின்றார். இப்படியான நிலைமையில் தான் கான்ஸ் போர்க்குற்றவாளி ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டுள்ளார். இதற்கமைவாக கான்ஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது நெட்டன்யாகு அவருடைய எல்லையை மீறி சென்று கொண்டிருக்கின்றார். அவருடைய அரசியல் சுயநலத்திற்காக இஸ்ரேலிய அரசையும் ராணுவத்தையும் பலி கொடுக்கப் போகின்றார். எனவே நாங்கள் இவ்வளவு காலம் பொறுத்து விட்டோம். இதற்கு பிறகு நாங்கள் பொறுத்துக் கொள்ளப் போவதில்லை. எங்களுடைய கட்சியின் ஆதரவை பெற்றுதான் நெட்டன்யாகு இந்த அவசர கால அரசாங்கத்தையும் அமைத்துள்ளார். எனவே நாங்கள் நெட்டன்யாகுவுக்கு காலக்கெடு விதித்துள்ளோம். வருகின்ற மாதம் பத்தாம் தேதி வரை நெட்டன்யாகுவுக்கு காலக்கெடு விதித்துள்ளோம். வருகின்ற மாதம் பத்தாம் தேதிக்கு முன்பு நெட்டன்யாகு காசானுடைய யுத்தகளம் தொடர்பாகவும் பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தம் தொடர்பாகவும் ஒரு முடிவினை எடுக்காவிட்டால் நானும் என்னுடைய கட்சி உறுப்பினர்களும் இஸ்ரேலிய போர் அமைச்சரவையிலிருந்தும் அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் முழுமையாக விலகுவதற்கு தீர்மானித்துள்ளோம். எனவே இந்த தீர்மானம் எங்களுடைய இறுதி தீர்மானமாகவே இருக்கப் போகின்றது என கான்ஸ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் அமைச்சரவை உச்சக்கட்ட பதற்ற நிலைமையை அடைந்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் ஒரு தனியான போராட்டம் ஒன்றையும் ஆரம்பித்துள்ளார். இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து இந்த தனியான போராட்டத்தையும் அவர் ஆரம்பித்துள்ளார். நெட்டன்யாகுவினுடைய ஆட்சியை கவிழ்க்காமல் இஸ்ரேலை ஒருபொழுதும் வெற்றி இலக்கை நோக்கி நகர்த்த முடியாது என்று எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ச்சியான கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே தற்போது நெட்டன்யாகுவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக அதிகளவான அரசியல் கட்சி உறுப்பினர்கள் ஒன்றிணைந்துள்ளார்கள். வருகின்ற பத்தாம் தேதிக்குள் நெட்டன்யாகு முடிவொன்றை எடுக்க வேண்டும் என்பதற்கான அழுத்தங்களையும் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றார்கள். ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்கள் அதிகரித்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. மேலும் குறித்த பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முன்னேற முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜபலியாவுடைய நுழைவாயில் பிரதேசத்தினூடாக நுழைய முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தற்போது இலக்கம் மூன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய டர்னாஸ் பிரதேசத்தினூடாக பெய்ட்லாஹியாவை நோக்கி நகர்கின்றது. அதேபோன்று ஏனைய படைகள் இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களினூடாக முன்னேறுவதற்கு முயற்சி செய்து வருகின்றன. அத்தோடு பலஸ்தீனிய போராளிகளும் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் டர்னாஸ் பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒரு தரமான சிக்கலான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அல் டர்னாஸ் பிரதேசத்தினூடாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் முன்னோக்கி சென்றுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் அந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் சுற்றி வளைத்து யாசின் ஏவுகணை மூலமாக வெடித்து சிதற வைத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனம் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி குறித்த ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதல்களை அல்கசாம் படையினர் மேற்கொண்டதற்கு பிறகு குறித்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் விசேட சிப்பாய் படைக்குழுக்கள் பதுங்கி இருப்பதை அவதானித்துள்ளார்கள். பிறகு டிபிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி குறித்த கட்டிடத்தை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த கட்டிடத்திற்கு அருகாமையில் இன்னும் ஒரு சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் ராதியா வெடிகுண்டை பயன்படுத்தியும் யாசின் ஏவுகணை மூலமாகவும் குறித்த சிப்பாய்களை கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜபலியாவின் கிழக்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்களுக்கும் இடையில் உக்கிரமான நேரடி தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன.
இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு பலஸ்தீனிய போராளிகள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களினால் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். இவ்வாறு பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடையக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். பார்க் வெடிகுண்டை பயன்படுத்தி இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அபு ஜைத்தூன் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஆஷிப் வெடிகுண்டினை களமிறக்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக புல்டோசர் வண்டி ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி அவர்கள் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து சலாதீன் வீதி கர்காமில் இருக்கக்கூடிய இமாத் மசூதி கர்காமையில் அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் இன்னும் ஒரு புதிய வெடிகுண்டையும் களமிறக்கியுள்ளார்கள். அபாபில் என்கின்ற புதிய வெடிகுண்டை தான் தற்போது அல் அக்ஸா படையினர் களமிறக்கியுள்ளார்கள். மோட்டார் குண்டை பயன்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை போன்ற இந்த அபாபில் வெடிகுண்டையும் பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஜபலியாவின் கிழக்கு பிரதேசத்தில் இந்த அபாபில் வெடிகுண்டை பயன்படுத்தி மேற்கொண்ட தாக்குதலில் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அத்தோடு அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்தில் ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் புதிய ஒரு ஏவுகணையை களமிறக்கியுள்ளார்கள். சி ஃபைவ் கே என்கின்ற வீரியமான ஏவுகணையை களமிறக்கியுள்ளார்கள். அல்கசாம் படையினர், அல் குதுஸ் படையினர் ரஜூம் ஏவுகணையை எவ்வாறு பயன்படுத்துகின்றார்களோ அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் தற்போது பயன்படுத்துவதற்காக சி ஃபைவ் கே என்கின்ற ஏவுகணையை களமிறக்கியுள்ளார்கள். இதற்கமைவாக ஒமர் அல் காசிம் படையினர் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். சலாதீன் வீதிக்கு அருகாமையில் தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து சலாதீன் வீதியோடு இருக்கக்கூடிய அல் அஜர்மா வீதியிலே அதிரடியாக களமிறங்கிய சலாதீன் படையினர் தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் ஐந்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த பிரதேசத்தில் மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினரும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்திலே களமிறங்கிய அல்கசாம் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த வண்டியோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். எனவே ஒப்பீட்டளவில் ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய முன்னேற்றங்கள் வீழ்ச்சி அடைந்துள்ளன. ஜபலியா பிரதேசத்திலே அளிக்கப்பட்ட மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இழுத்துச் செல்லக்கூடிய வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். அதே போன்று இன்னும் ஒரு படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய உடல்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ரஃபா பிரதேசத்திலே சுற்றித் திரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களுக்கு துணையாக இருப்பதற்கு இன்னும் பல சிப்பாய்களுடைய ஆன்மாக்களை பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக வேட்டையாடி வருகின்றார்கள். தற்போது குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அல்சலாம் பிரதேசத்தினூடாக நகர்ந்து வருகின்றது. இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அல்சலாம் பிரதேசத்தினூடாக நகர்ந்து வருகின்றது. மேலும் இலக்கம் மூன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களினால் முன்னேற முடியவில்லை.
எனவே இதற்கமைவாக தற்போது அல்சலாம் பிரதேசத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தை அடைந்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹாரூன் பள்ளிவாயலுக்கு அருகாமையில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியும் சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி புல்டோசர் வண்டியையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் தாபியின் மசூதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினர் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூச்சிய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலில் அல்கசாம் போராளி வீரமரணம் அடைந்துள்ளார். அதாவது ஒட்டுமொத்த ரஃபா பிரதேசத்தின் அல்கசாம் படையினுடைய படை தளபதியாகவும் தலைமை அதிகாரியாகவும் இருக்கக்கூடிய அபு அனஸ் ஷபானாவினுடைய மகனை வீரமரணம் அடைந்துள்ளார். இவருடைய மூத்த மகன் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலின் போது வீரமரணம் அடைந்திருந்தார். தற்போது அவருடைய இரண்டாவது மகனும் யுத்த களத்தில் வீரமரணம் அடைந்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் படை தளபதிகளின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்து வருகின்றார்கள். ஆனால் பலஸ்தீனிய படை தளபதிகளுடைய மகன்கள் யுத்த களத்திலே நின்று போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து அல்கசாம் படையினர் ரஃபா கல்லறை வீதிக்கு அருகாமையில் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் டனூர் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு பொறி வைத்து தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பொறியிலே பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக கடந்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்திற்குள் பதினைந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஐந்து ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் இரண்டு புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐம்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று நாற்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.